குழந்தைகள்லாம் வச்சுக்கோங்களேன், அதுங்களை ஹை நல்லா பண்ணுறே, ஜாலி, கை தட்டு, கை பண்ண பண்ண அப்படின்னு நம்ம கை தட்டிட்டோம்னா அந்த குழந்தை அவ்வளோ திரும்ப திரும்ப அதே பண்ணும். நல்ல ஜாலி ஜாலியாக அதுக்கு கேட்குறது அந்த பாராட்டை. அது மாதிரி எல்லா மனுஷனும் அந்த பாராட்டை கேட்குறோம் நம்ம. அது ஸோ ரகசியமாக நம்ம பாராட்டுக்கு விருப்பப்படுறோம். அது இப்போ வந்து பாராட்டுகள் கொடுப்பது, பாராட்டு தெரிவிப்பதுங்கிறது ரொம்ப அரிதாக இருக்குது. அதில் மக்கள் வணக்கம், மக்கள் சக்தி நேயர்களே, நீங்கள் இந்த வீடியோவை பார்த்தா உடனே ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ லைக் ஆர் டிஸ்லைக் கொடுத்து கமெண்ட்டில் கண்ணியமாக இந்த வீடியோவை பற்றி கமெண்ட் பண்ணுங்கள். இதுதான் நீங்கள் செய்ய வேண்டிய மொதல் இது மக்கள் சக்தி நேயர்கள். அதாவது புதுசாக பார்க்க வரவங்க இந்த வீடியோவை பார்த்து உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை தட்டு தட்டுங்க. ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு வரும். அருமையான வீடியோக்கள் தான் வரும், அறிவு உள்ள வீடியோக்கள் தான் வரும். இப்போல்லாம் ஹை மக்கள் சக்தி விசாலாட்சி எப்படி இருக்கீங்க? ரொம்ப அழகாக இருக்கீங்க, நீங்கள் அட்டகாசமாக இருக்கீங்க, என்னம்மா பேசுகிறீங்க அப்படின்லாம் சொல்ல வந்தால் அப்படியே யோசிப்போம். ஓ, இவங்க எதுக்கோ அடி போடுறாங்களோ, எதையாவது கேட்க வராங்களா, ஏதானும் காசு ஏதானும் உதவி கேட்க வராங்களா, ரொம்ப என்னவோ புகழற மாதிரி புகழறாங்களே அப்படின்னு பயப்படுற மாதிரி தான் இப்போல்லாம் எல்லோரும் பாராட்டுறாங்க. பாராட்டினதுக்கு அப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து ஏதானு ஒன்று கேட்க ஆரம்பிச்சிடுவாங்க, ஏதாவது ஒரு ஹெல்ப்பு. ஸோ நம்ம ஒரு யாராவது பாராட்டினா ஒரு இதுலேயே இருப்போம், எச்சரிக்கையாகவே பார்த்துட்டு இருக்கிற மாதிரி இருக்கும் இல்லையா? அதுதான் உண்மை. எல்லாருக்கும் இப்போ அப்படி தான் நடக்கிறது. ஏன்னா பாராட்டுங்கிறது இப்போ ரொம்ப அரிய செயலாக இருக்குது. ஒருத்தர் ஒருத்தரை பாராட்டுறதுங்கிறது கிடையவே கிடையாது, ரொம்ப அரிய செயல். அப்படி பாராட்டினா அவன் தேவையில்லாமல் புகழறான், அவன் வேணும்ட்டேன்னு காலில் விழறான். இப்போ வந்து ஒரு அரசியல் கட்சியே எடுத்துகிட்டு பெரியவர்களுக்கு சிறியவர்கள் காலில் விழுந்தா கூட அவன் காக்கா பிடிக்கிறான், அவன் வந்து வேணும்ட்டேன்னு பாராட்டுறான், சும்மா காக்கா காக்கா அடிக்கிறான், காக்கா பிடிக்கிறான், இது மாதிரி தான் பாராட்டினாலே சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. அதனால ஒவ்வொருத்தரும் பாராட்டவே பயந்துக்கிற மாதிரியும் ஆயிடுச்சு. அதே மாதிரி ஒவ்வொரு சமயமும் நம்மளை பாராட்ட மாட்டாங்களான்னு ஏங்குறவங்க நிறையா பேர் இருக்காங்க. இப்போ நானே என்ன சொல்கிறேன், இந்த வீடியோவை போட்டேன்னா ஒரு லைக் போடுங்கங்கிறேன், ஷேர் பண்ணுங்கங்கிறேன், அதில் கமெண்ட் பண்ணுங்கங்கிறேன். அப்படின்னாக்க இது பாராட்டி ஏதாவது சொல்ல மாட்டார்களா? சில பேர் கழுவி கூட ஊற்றுவாங்க, அதை கண்ணியமாக கழுவி ஊற்றுங்க, நான் திருத்திக்கிறேங்கிறேன். ஸோ இங்கே ஒரு பாராட்டு தேவைப்படுது.
ஒவ்வொரு மனுஷனுக்கும் பாராட்டு தேவைப்படுது. சின்ன குழந்தைகள்லாம் வச்சுக்கோங்களேன், அதுங்களை ஐ நல்லா பண்ணுறியே ஜாலி கை தட்டு கை பண்ண பண்ண அப்படின்னு நம்ம கை தட்டிட்டோம்னா அந்த குழந்தை அவ்வளோ திரும்ப திரும்ப அதையே பண்ணும். நல்ல ஜாலி ஜாலியாக அதுக்கு கேட்குறது அந்த பாராட்டை. அது மாதிரி எல்லா மனுஷனும் அந்த பாராட்டை கேட்குறோம் நம்ம. அது ஸோ ரகசியமாக நம்ம பாராட்டுக்கு விருப்பப்படுறோம். அது இப்போ வந்து பாராட்டுகள் கொடுப்பது, பாராட்டு தெரிவிப்பதுங்கிறது ரொம்ப அரிதாக இருக்குது. அதில் மனிதர்கள் பெரிய கஞ்சத்தனமாக இருக்காங்க, பயங்கர கஞ்சத்தனம். அவங்க வாயை அம்முன்னு மூடின்னு இருக்காங்க பாராட்டாமல். போதும், நிறுத்துங்க, நிறுத்துங்க, பாராட்டாமல் இருப்பதை நிறுத்துங்கள். தயவு செஞ்சு யார் கிண்டல் பண்ணாலும் நீங்கள் அதுக்கு இது ஆகாதீங்க. கிண்டல் பண்ணுறவன் பண்ணட்டும், நீங்கள் ஏய் நல்லா கிண்டல் பண்ணுற அப்படின்னு கூட பாராட்ட ஆரம்பியுங்கள். இனிமே பாராட்ட ஆரம்பியுங்கள். உங்கள் மகனோ உங்கள் மகளோ நல்ல சட்டை போட்டுருக்காங்களா, ஏய் அருமையாக இருக்குது சட்டை, இந்த சட்டை அழகு உனக்கு போட்டதை விட இன்னும் அருமையாக தெரியுது, நீ இந்த சட்டையில் செமையாக இருக்க, அழகாக இருக்க, வாவ் என்ன நல்ல மார்க் வாங்கியிருக்க, நல்ல உன் கடின முயற்சிக்கு நீ நல்ல மார்க் வாங்கியிருக்கடி, சூப்பர், உன் திறமைக்கு நீ நல்ல ஓவியம் போடுற, டிராயிங் சூப்பராக இருக்கு உன்னோட டிராயிங், இப்படி பாராட்டுங்க. பாராட்ட பாராட்ட அவங்களுக்கு ஒரு டானிக் குடித்தா மாதிரி எல்லாருமே குழந்தையிலேருந்து கிழவங்க வரைக்கும் அந்த பாராட்டுதல் பெறவங்க அவ்வளவு சந்தோஷமாக ஆவாங்க. ஒருத்தரை பாராட்டும்போது அவர்களோட திறமையை பாராட்டுறத விட அவர்களுடைய முயற்சியும் சேர்த்து பாராட்டுங்க. சில பேருக்கு திறமைகள் இருக்காது, ஆனால் முயற்சிகள் இருக்கும். அந்த முயற்சியும் பாராட்டுங்க. ஒன்றுமே இல்லைன்னு ஒருத்தர்கிட்ட நினச்சிக்காதீங்க. அவங்கள்ட்ட ப பயங்கர முயற்சிகள் இருக்கும். அதை சின்ன சின்ன விஷயத்த அடுத்தவங்களை பார்த்து பாராட்டுங்க. பாராட்டுறது அருமையான ஒரு நமக்கு ஒரு குவாலிட்டி. அது ஒரு அறிஞர் என்ன தெரியுமா பண்ணார், ஒரு ஒரு பெட்டியில் ஒரு புறாவை வச்சுட்டு வெளியில் உணவை வச்சு ஒரு பட்டனை உள்ளே வச்சார். அந்த பட்டனை அழுத்தினா அந்த உணவு வரும். அந்த புறா இதை பார்த்துட்டே இருந்தது. உடனே அது பட்டனை அமுக்க அமுக்க அந்த உணவுகள் வர ஆரம்பிச்சின. பட்டனை அமுக்க அமுக்க அந்த உற உணவுகள் உள்ளே வர ஆரம்பிச்சிடன ஆரம்பிச்சது. அதனால அந்த அறிஞர் என்ன கண்டுபிடிச்சார்னா, எதெல்லாம் பரிசளிக்கப்படுகிறதோ பரிசளிக்கப்படுகிறதோ அது வந்து மீண்டும் மீண்டும் செயல்படுத்தப்படுகிறது. நம்ம ஒரு நிகழ்ச்சியை வந்து ஒரு ஒருத்தரை பாராட்ட பாராட்ட அவர் மீண்டும் மீண்டும் அதை இன்னும் திறமையாக செய்வார். எதெல்லாம் பரிசளிக்கப்படுகிறதோ பரிசளிக்கப்படுகிறதோ அது மீண்டும் மீண்டும் செயல்படுத்தப்படுகிறது. சரியா? அதனால பாராட்டணும், வாய் நிறையவே பாராட்டணும். பாராட்டுறது பாராட்டு வாங்கிறத விட பாராட்டுறது தான் ஒரு கலை. அது வந்து ஓவராகவும் இருக்கக்கூடாது. ஒருத்தர்கிட்ட ஒரு குறைய சொல்லணும், அவரை பாராட்ட முடியல, ஒரு குறைய சொல்லணும்னா கண்டிப்பாக அதையும் பாராட்டு மூலமாக அந்த குறைய அழகாக சொல்லணும். இதுக்கு பேர் சாண்ட்விச் பாராட்டுன்னு பேர். சாண்ட்விச்னா ரெண்டு ப்ரெட்டுக்கு நடுவில் அந்த இதை மசாலாவை தொ சொருகிற மாதிரி அழகாக ரெண்டு பாராட்டுகளுக்கு நடுவில் இப்படியும் நீ பண்ணியிருந்துருக்கலான்னு அந்த குறைகளையும் சொல்ல சொல்கிறது தான் சாண்ட்விச் பாராட்டுன்னு அர்த்தம். அதனால் பாராட்ட தைரியமாக பாராட்டுங்க. ஒருத்தரை பார்த்தா அழகாக, ஓ சூப்பராக இந்த புடவை இருக்குதுன்னு சொல்லுங்கள். சூப்பராக நீ பாடுற, சூப்பராக பேசுகிற, உனக்கு இந்த கலை ரொம்ப நல்லா இருக்குது, இந்த பேச்சு வந்து நீ அருமையாக செயல்படுத்துகிறாய் அப்படின்னு பாராட்ட அள்ளி வீசுங்க. தப்பே கிடையாது அதில். இப்போ உங்களுக்கு என்ன, நான் பேசுகிறத பாராட்ட தோன்றதா? நல்லா பாராட்டுங்க, நல்லா ஷேர் பண்ணுங்கள், மற்றவங்கள்ட்ட சொல்லுங்கள். மக்கள் சக்தி அம்பத்தூர் விசா வந்து அருமையாக பேசினாங்க, பாராட்டுறதை பற்றி சொன்னாங்க அப்படின்ட்டு சொல்லுங்கள். இந்த சேனலை பரப்புங்க. அது வந்து நீங்கள் எனக்கு அளிக்கிற பரிசு. அதனால இந்த பரிசுனால நான் மீண்டும் மீண்டும் செயல்கள் தூண்டப்படும். என்னுடைய பேச்சுகள், மற்ற இன்ஃபர்மேஷன், செய்திகள் எல்லாம் இந்த சேனலில் கொடுப்பேன். அது ஒரு சந்தோஷமாக இருக்கும். ஸோ பாராட்டுங்க, கஞ்சத்தனம் இல்லாமல் பாராட்டுங்கள். அற காரியத்தோடு பாராட்டாதீர்கள். அரசியல்வாதி பண்ணுற மாதிரி காரியத்தோடு பாராட்டாதீர்கள். காலில் பெரியவர்கள் காலில் விழுவது தவறே இல்லை. பெரியவர்கள் காலில் ஓ அறிந்தும் அறியாதவர்கள் யார் பெரியவர்கள் காலில் வேணாலும் விழலாம். அவர்களிடமிருந்து காரியத்தை எதிர்பார்க்காம காலில் விழுங்கள். அதுதான் பாராட்ட செய்யுங்கள். நல்ல எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் நல்லா பாராட்டுங்க, சந்தோஷமாக இருக்கும். இந்த இதை உடைங்க. எவனோ ஒருத்தன் என்னை பாராட்டுறான்னா அவன் ஏதோ எங்கிட்டேருந்து என் பர்ஸை காலி பண்ண வரான்னு நினைக்காத உலகமாக மாற்றுங்கள். பாராட்டுங்கள், செயல்படுத்துங்கள். நன்றி.